நீங்க கையில
முன்னாடிக்கு வா.
தேர்தல் ஆணையம் வந்து பீகார்ல
மேம், ஓரணியில் தமிழகம் உங்களுடன் ஸ்டாலின் ரொம்ப விகரசா போறோம். எதிர்கட்சி கூட்டணி ரொம்ப பலமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எங்களுடைய கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மிக பலமாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஓரணியில் தமிழ்நாடு என்று மக்களோடு ஒரு கூட்டணியை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதுவும் மிகச் சிறப்பாக மிக பல வாய்ந்ததாக உருவாக்கி கொண்டிருக்கிறது.
வெளிநாட்டு வாக்காளர்கள் நிறைய இருந்ததாகவும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து லாலு பிரசாத் யாதவ் மகன் வந்து சொல்லி கடந்த 3 தேர்தல்களில் இது போன்றுதான் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, எல்லா தேர்தல்களையுமே வந்து வாக்காளர் பட்டியலிலே குழப்பங்களை செய்து பூனேல கூட வந்து ஒரே பில்டிங்ல கிட்டத்தட்ட 5000 பேர் புதிய வாக்காளர்களை இணைத்து, டெல்லி தேர்தல்ல இதே மாதிரி குழப்பங்கள், மகாராஷ்டிரால அப்படின்னு சொல்லி புதிய இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலிருந்து பல வாக்காளர்களை வெளியேற்றி நியாயத்திற்கு புறம்பாக புதிய வாக்காளர்களை அந்த பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்துதான் பல வெற்றிகளை பாஜக பெற்றிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக பல தலைவர்கள் ஆதாரங்களோடு எடுத்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில இவங்க மறுபடியும் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்யறாங்க.
25 பேருக்கும் 25 லாக்அப் டெத்துக்கும் நிவாரணம் தருவீங்களான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் அவரோட விமர்சனம்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கு.
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு காவிக்கு பின்னாடி ஒளியிறாங்க.
தொண்டர்களோட எழுச்சியும் மக்களோட எழுச்சியும் எப்படி இருக்கு மேடம்?
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு காவிக்கு பின்னாடி.